அம்மா, இந்த பாட்டி பேச்சு கேட்டு பிரியாவை ரொம்ப திட்டுறியாமே. குகன் எனக்கு ஃபோன் போட்டு சொன்னான். ஏம்மா இப்படி பண்ணுற? பாவம்ல பிரியா, முன்னாடிலாம் அவ கூட நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்த, இப்போ திடீர்னு உனக்கு என்ன வந்துச்சு? அவள் உன்னையும் குகனையும் நம்பி தானே வந்திருப்பா. நீங்களே இப்படி பண்ணா அவள் என்ன பண்ணுவா சொல்லு? அவட்ட சண்டை போடாமல் நல்லா பேசுமா, பாவம்ல அவ. இல்லைம்மா, அந்த பொண்ணு எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. வீட்டில் வந்தால் ஒரு வேலை கூட அந்த பொண்ணு பார்க்க மாட்டேங்குது. உட்காந்த மேனியே தான் இருக்குது. எத்தனை நாளைக்கு இப்படியே உட்கார வைக்கிறது? ஏதாவது ஒன்று ரெண்டு வேலை பார்த்தா கூட பரவாயில்ல, அந்த பொண்ணுக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. அது குகனை எப்படி என்கிட்ட பிரித்து கூப்பிட்டு போகலான்னு தான் பார்க்குது. அம்மா, பிரியா பற்றி உனக்கு தெரியாதா? அவள் எந்த மாதிரி கேரக்டர்னு? அவள் உன்னை பிரித்து கூட்டிகிட்டு போகணுன்னு நினச்சா எப்போவோ கூட்டிகிட்டு போயிருப்பா. இன்ன வரைக்கும் அந்த வீட்டில் வந்து இருக்கிறான்னா என்ன அர்த்தம்? அவன் உன் கூடயே நல்லா பேசணும் தானே நினைக்கிறா. நீ முத இந்த பாட்டி சொல்கிறத கேட்குறத நிப்பாட்டு, அதுக்கப்புறம் நல்லாயிருவ. ஏண்டி, நான் என்னத்தடி சொல்லி தந்தேன்? அவங்கவுங்க எப்படி இருக்கிறாங்களோ அப்படிதான் மனுஷங்க மாறுவாங்க. அதே மாதிரி தான் அந்த பிரியாவோட சுயரூபம் இப்போதான் இவளுக்கு புரிஞ்சிருக்கு. அவளை வீட்டை விட்டு துரத்திருங்கடி. உங்களோட மாமன் பொண்ணு கிளி மாதிரி இருப்பா, அவளை கல்யாணம் பண்ணி வைப்போம். பாட்டி லூசா நீ? ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்கிற, அப்போ எதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டீங்க? அப்போவே சொல்லியிருக்க வேண்டியது தானே. திருப்பிலாம் இப்படி பேசுகிறவெல்லாம் வச்சுக்காதீங்க. ஒழுங்காக பிரியா கூட சண்டை போடாமல் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருங்க. திருப்பி அவன் சண்டை போடுறான்னு சொன்னால் அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வந்துடும். புரியுதா பாட்டி? அம்மா வணக்கம்தான். பாட்டி சொல்கிறதுல என்ன கண்ணு தப்பு இருக்குது? இவளை அத்து விட்டுட்டு பேசாட்டு உன் மாமன் பொண்ணை கூட கல்யாணம் பண்ணி வச்சிடலாமான்னு தான் எனக்கும் தோணிக்கிட்டு இருக்குது. அம்மா, ஏம்மா இப்படிலாம் பேசுகிற? பாவம்ல உங்க, உன்னை நம்பி தாம்மா உங்கள் பொண்ணு கொடுத்துருக்குறாங்க. இப்படி பேசுனேன்னா என்ன அர்த்தம்? முத குகனுக்கு முத பிடிக்குமா அந்த பொண்ணை சொல்லு? குகன் பிரியாவை தான் விரும்பினான், அதனால தான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இவ பேண்ட்டு சட்டை போட்டுக்கிட்டு இந்த கோண மூஞ்சியை வச்சுக்கிட்டு முறைச்சிக்கிட்டே திரியிறாடி. உன் மாமன் பொண்ணு நல்லா அழகா இருப்பா பார்த்துக்க. சும்மா அவ அழகா இருப்பா அழகா இருப்பான்னு சொல்லாத. எப்படி இருந்தா என்ன, குகனுக்கு பிடிச்சிருந்தாதான் எதா இருந்தாலும் நடக்கும். அவனை நினைச்சு பாருங்க பாட்டி. சரிடி, நாங்கள் ஒன்றும் திட்டலை, போதுமா? இன்னைக்கு அவன் வரேன்னு சொல்லியிருக்கிறியா, நாங்களும் வீட்டுக்கு கிளம்புறோம். இங்கே இருந்தால் அட்வைஸ் பண்ணியே எங்களை கொன்றுவ. போயிட்டு இன்னொரு நாள் வரோம். அதை இதையும் நாங்கள் பேசணும்னு அவன்கிட்ட ஃபோனை போட்டு சொல்லிக்கிட்டு இருக்காத, திருப்பி சண்டை தான் வரும். சரி, எல்லாத்தையும் நாங்கள் எடுத்துக்கிட்டு கிளம்புறோம்.
பிரியா, ஒரு வழியா நம்ம ஊருக்கு வந்தாச்சு. நம்ம ஊருக்கு வந்து இறங்குனா அது ஒரு தனி சுகம்தான் இல்லையா? அப்பா இப்பதான் நிம்மதியா இருக்கு. ஆமா குகன், என்னதான் வேற ஊருக்கு போனாலும் நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி வருமா? நம்ம ஊர்ல இருக்க நிம்மதி எங்கேயுமே கிடைக்காது குகன். எனக்கும் இப்பதான் சந்தோஷமா இருக்கு. சரி வாமா, இங்கிருந்து அப்படியே ஆட்டோ பிடிச்சி நம்ம வீட்டுக்கு போயிடலாம். என்ன, இங்கேயே நில்லு, நான் ஏதாவது ஆட்டோ வருதான்னு பார்த்துட்டு வரேன்.